Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அசிசி நகர் புனித பிரான்சிஸ் கல்லறையில் திருத்தந்தை இறைவேண்டல். உலகம் நம்பிக்கையின் அடையாளங்களை தேடும் நேரத்தில் புனித அசிசியாரின் சான்று வாழ்வு மிகவும் முக்கியமானது. திருத்தந்தை 14ஆம் லியோ. நவம்பர் 20 இவ்வியாழனன்று இத்தாலியின் அசிசியில் உள்ள புனித பிரான்சிஸ் கல்லறையில் இறைவேண்டல் செய்த திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள், உலகம் நம்பிக்கையின் அடையாளங்களை தேடும் இவ்வேளையில் அவரது சான்று வாழ்வு மிகவும் முக்கியமானது என்று மொழிந்தார். புனித பிரான்சிஸ் அசிசியார் மறைவின் 800வது ஆண்டு நிறைவை நெருங்கும் இவ்வேளையில் இந்த புனித இடத்திற்கு வந்தது ஓர் ஆசீர்வாதம் என்றும், இந்த மகத்தான, பணிவான மற்றும் ஏழை புனிதரை நினைவுகூர நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது என்றும் குறிப்பிட்டார் திருத்தந்தை. குளிரையும் மழையையும் பொருட்படுத்தாமல் இறைவேண்டல் செய்த திருத்தந்தை, புனிதரின் உறுதியான வாழ்க்கையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த வேளை மக்கள் திரளாக வந்து திருத்தந்தையை வரவேற்று மகிழ்ந்தனர். மேலும் அங்கிருந்து மொண்டேஃபால்கோவிற்குச் சென்று அங்கு திருப்பலி நிறைவேற்றி மதிய உணவில் கலந்து கொண்டார் திருத்தந்தை. அதனைத் தொடர்ந்து அங்கு செய்தியாளர்களிடம் பேசுகையில், அமைதிக்காகவும் மற்றும் உம்ப்ரியா பகுதியின் அனைத்து விசுவாசிகளுக்காகவும் தான் இறைவேண்டல் செய்ததாகவும் கூறிய திருத்தந்தை, இந்த புனிதர்களின் பூமிக்கு வருகை தந்ததில்தான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாகவும் தெரிவித்தார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.